Welcome to RajiAdith Homecook. வெந்தய குழம்பு fenugreek onion kuzhampu சொல்லலாம். வெந்தய குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வெந்தயம் இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். கடுகு இந்த அளவுக்கு தாளிக்க தேவையானாலும் கடுகு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் அரை கிலோ, தக்காளி நூறு கிராம், புளி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒன்றரை ஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி வந்து மிளகா வத்தல் அறநூறு கிராம், நூற்றம்பது மிளகு, நூற்றம்பது ஜீரகம், ஐம்பது வேறு மஞ்சள், ஐம்பது சோம்பு இந்த அளவுக்கு அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான் எடுத்திருக்கேன். கல்லுப்பு, நல்லெண்ணெய் நூறு எம்எல் ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய், கருவேப்பிலை, தேங்காய் இந்த அளவுக்கு போதும். ஒரு அரை சின்ன அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். தேங்காய் ரொம்ப ஊற்ற தேவையில்லை இந்த குழம்புக்கு. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது ஒரு வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். வெந்தய குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். வெந்தய குழம்பு நல்லெண்ணெய் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் நூறு எம்எல் ஊற்றிக்க போகிறேன். எண்ணெய் அப்படியே மிதக்கணும் குழம்புல, டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இவ்வளோ போடணும். வெங்காயம் தான் டே வெங்காயம் போட்ட போ நல்லா சுருளை வதங்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுறணும். நல்லா இல்லை இல்லைன்னா கசக்கும். நுணுக்கி போட தேவையில்லை, இப்படி போட்டுக்கலாம். வெந்தயம் வறுபட்டுனாலே ஒரு மாதிரி வாசம் வரும். அந்த வாசனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் வறுபட்டுருச்சுன்னு. வறுபட்டுருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கும்.
வெந்தய குழம்புக்கு வெங்காயம் அரை கிலோ சேர்த்துருக்கேன். வெங்காயம் வெட்டுறது தான் பெரிய வேலையே. தக்காளி நூறு கிராம் தக்காளி. இந்த வெந்தய குழம்புக்கு வெங்காயம் தக்காளி நல்லா சுருள வதங்கிடணும். அதான் டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து முழிச்சிட்டு கிடக்கூடாது. தக்காளி வெங்காயம் நல்லா சுருள வதங்கிடணும். சாதத்தில் விரைவி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். வெந்தய குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. வேறு எந்த எண்ணெய் ஊற்றினா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எல்லாத்தையும் விட நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்யணும் இந்த குழம்புக்கு. பூண்டு குழம்புக்கு, வெந்தய குழம்புக்கு, வெங்காய குழம்புக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே சுருள வதங்கட்டும். கருவேப்பிலை, முருங்கைக்காய். இந்த குழம்புல வர முருங்கைக்காய் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரில் போடுற காய் கூட அந்த அளவுக்கு நமக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த வெந்தய குழம்பு, பூண்டு குழம்பு, இந்த இந்த மாதிரி குழம்புலலாம் முருங்கைக்காய் போடுற டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெந்தய குழம்புக்கு தான் சின்ன வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை நல்லெண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டுருக்கேன். நல்லா சுருள வதங்கணும் இந்த வெங்காயம்லாம். குழம்பு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் வேகணும், அதனால் தண்ணி சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சில் அளவு வச்சுருக்கேன், சேர்த்துருக்கேன். முருங்கை கொஞ்சம் வெந்த உடனே புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துக்கலாம், புளி கரைசல். வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் தான் அதுக்கு நிறைய சேர்த்துருக்கேன். சூடான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் தான் நிறைய சேர்ந்துருக்கு. இந்த சேர்த்துக்கக்கூடிய பொருள் எல்லாமே உடம்புக்கு நல்லது நல்லது பண்ண பண்ணக்கூடிய பொருள் சேர்த்துருக்கேன். சாப்பிட ரொம்ப ரொம்ப ஹெல்த் தான் பண்ணும். வெந்தய குழம்பு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். வெந்தய குழம்பு எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். வெந்தய குழம்பு செஞ்சு கட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் இதோட டீட்டெயில் ஃபுல்லாக போடுங்க பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்படியே என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.